Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. இன்றைக்கி மணிஷ் கிச்சனில் ஸ்பைஸியாக ஒரு வாழைக்காய் வறுவல் எப்படி செய்யணும்னு பார்க்குறோம். வாழைக்காய் ரெண்டு வாழைக்காய் தோலை சீவிட்டு நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு காலஞ்சி சைஸ் கணத்துக்கு ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி, நாலு பல் பூண்டு, தனி மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், ரெண்டு பச்சை மிளகாய், மிளகு பூண்டையும் பெருஞ்சீரகத்தையும் பொடிச்சு வச்சுருக்கேன். தேவையான உப்பு. வாழைக்காய் ஒரு வாணலை வச்சு வாணலில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானோடனே வாழைக்காயை போட்டு முக்கால் பாகத்துக்கு வறுக்கணும். வாழைக்காய் நல்லா வெந்துருச்சு, முக்கால் பாகம் வெந்துருச்சு. எண்ணெயிலேருந்து வெந்த வாழைக்காவை எடுத்து தனியாக வச்சு ஒரு வாணலை வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சமாக ஜீரகம், ஜீரகம் பொரிஞ்சிச்சு, கருவேப்பிலை, இஞ்சி பொடிசாக கட் பண்ண இஞ்சி, பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ண ரெண்டு பச்சை மிளகா, பூண்டு நாலு பல் பூண்டு பொடிசாக கட் பண்ணியிருக்க அந்த பூண்டு, முக்கால் பாகம் வெங்காயம் பொடிசாக ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்க அந்த வெங்காயம், வெங்காயம் கண்ணாடி பதம் வதங்கினோடனே வாழைக்காய்க்கு தேவையான அளவு உப்பு, வெங்காயம் போட்டு உப்பு போட்டு வதங்கி வச்சு மஞ்சத்தூள், தனி மிளகாய்த்தூள், காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ மிளகாத்தூள், மஞ்சத்தூள் மிளகாய் தூள் போட்டு நல்லா வதங்கிடுச்சு. மீடியம் சைஸாக ஒரு தக்காளி கட் பண்ணியிருக்கேன். தக்காளி தக்காளி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினோடனே கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விடணும். கால் டம்ளருக்கும் குறைய கொஞ்சமாக சர்க்கரை, கொஞ்சமாக கால் டம்ளர் கம்மியாக தண்ணி ஊற்றி தண்ணி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதங்கணும். தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்கிச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. எண்ணெயில் வறுத்து வச்சுருக்க வாழைக்காய் அதில் போடணும். மசாலா எல்லாம் நல்லா கோட்டார மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த மழைக்கு நல்லா ஸ்பைசியான வாழைக்காய் வறுவல், சாம்பார் சாதம், தயிர் சாதம் அதோட சாப்பிட சூப்பராக இருக்கும். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரியும் செஞ்சு கொடுக்கலாம். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாழைக்காய் நல்லா வதங்கிச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். சூப்பரான வாழைக்காய் வறுவல் ரெடி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிளகு, ஜீரகம், சோம்பு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு பொடிச்சு வச்சுருக்கேன். அதையும் போட்டு ட்ரை ரோஸ்ட்டாக பொடிச்சிருக்கேன். அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியது. சூப்பரான ஸ்பைசியான வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. கடைசியில் லாஸ்ட்டாக கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, கொத்தமல்லி. நல்லா மொறு மொறுன்னு வாழைக்காய் வறுவல் ரெடி.